ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் அது வரணும். அதற்கு ஜாதகத்தில் என்னென்ன வழிகள் இருக்கு?
எல்லா ராசிக்காரர்களுக்கும் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்வது. இந்த ராசியில நான் ஏன் பிறந்தேன், இந்த ராசியில நான் பிறந்திருக்கவே கூடாது, இந்த பிறந்தேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததே எனக்கு தரித்திரம், நான் ஏமாற பிறந்தவன், ஏமாற்றப்பட்டவன், ஏமாந்துகிட்டே இருப்பேன்.
இந்த நட்சத்திரத்தை ஏன் பிறந்தேன், ஆ ம் ம்
ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நம் உறவுகள் தவிர்த்து விடவே வேண்டும்.
இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நீங்கள் சொல்லிடுறீங்க.
ஆமா, பனிரெண்டு ராசிக்குமே நம்ம ஒவ்வொரு பகுதிகளா சொல்லுவோம். அதுல மேச ராசி. மேச ராசினா செவ்வாயினுடைய ஆதிக்கம் ரத்தத்தை ஆதிக்கமாக சொல்லுது. ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஒரு நிமிஷம் நான் ஓய்வு எடுக்கிறேன் நிக்காது.
ம்
இந்த ராசி வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. அதனால நீங்க வந்து இது நெருப்பு ராசியா இருக்கனால நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலுமே நீங்க செய்யலாம். உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி பகவானா வர்றாரு, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலுமே செய்யலாம். அப்படி எல்லாம் ஜோதிடம். ஜோதிடம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் வர்றதுனால மந்த புத்தி இருக்கும், தயக்கம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும், எதையும் சாதிக்க வேண்டாம் என்ற எண்ணம் இருக்குன்னு பொதுப்படையா சொல்லி கடந்து போக நான் விரும்பல. காற்றுக்கும் வேகம் உண்டு, இரத்த ஓட்டத்திற்கும் வேகம் உண்டு. உங்களுக்கு ராசியாதிபதி குணத்தை கொடுத்துட்டாரு, ஜீவனஸ்தானாதிபதி தொழிலை கொடுத்துட்டாரு. அந்த தொழிலில் நீங்கள் எந்த உச்சத்தில் இருப்பீர்கள் என்பதை அந்த பத்தாம் பாவத்தில் இருக்கும் கிரகம் பத்தாம் பாவத்தை பார்க்கும் கிரகம். இப்ப மேஷத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அஸ்வினியில பிறக்கிறார், கேதுல பிறக்கிறார், சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகுன்னு தசாபுத்தி மாற மாற இவங்க சின்னதை காப்பாத்துறேன்னு சொல்லி பெரிய விஷயத்தை கோட்டை விட்டு விடுவார்கள். அந்த சனி பகவான் இந்த தன்மையை கொடுக்குறாரு. இது ரெண்டுக்குமான தொடர்பை நீங்க கண்ட்ரோல் பண்ணி தொழிலை கையில எடுத்து நீங்க சக்சஸ் பண்ணீங்கன்னா செவ்வாய் சனி சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு அதிகம் போகணும். மெயினா உங்களுக்கு வேகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் முருகப்பெருமானை பிடிச்சுக்கணும், தடையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் காலடியில போய் விழுந்தரணும். அப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இவங்க ஒரே நாள்ல முருகப்பெருமானையும்
ஐயா சுகமே சொல்லுய்யா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் பண வரவுக்கான வழிபாடுகள் அதை முறையாக கடைப்பிடிச்சிங்கன்னா செல்வம் எப்படி சேரும் அப்படிங்கிறத ஒரு எபிசோடாகவே கொண்டு போயிட்டோம்.
ஆமா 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 உண்மை.
நிறைய மக்கள் ஐயா நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான், கரெக்டாக இருக்குது, எங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும் அப்படின்லாம் வாழ்த்திருக்காங்க.
ஆமா நல்லா இருக்கும்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அடுத்த நான் பேசுகிறப்ப சொன்னேன், ஐயா ஒரு குடும்பத்தில் ஒரு வருமானத்தை வச்சுட்டு அவங்க அந்த அளவுக்கு பெரிய பொருளாதாரத்தை முன்னேற முடியாது, ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் வேணும், அதற்கு ஏதாவது ஜாதகத்தில் வழி இருக்கா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆ ம்
ஐயா இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரம் வழிகளோடு வர்றேன், நீங்கள் வந்துட்டீங்க.
ஆமாம்
ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் ஐயா அது வரணும், வந்தால் தான் அந்த குடும்பம் வந்து செல்வங்களை சேர்க்க முடியும். அதற்கு ஜாதகத்தில் என்னென்ன வழிகள் இருக்குங்க?
நிச்சயமா. முதலில் வழி அப்படிங்கிறத விட என்ன பாதை இருக்கு அப்படின்னு நான் பேச்சுல கூட வழினே வேண்டாம்.
ஆ பாதை
நம்ம அன்பர்களுக்கு, நம்ம உறவுகளுக்கு வழியே வேண்டாம்.
அருமை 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 அருமை.
நிறைய உறவுகள் உண்மைதான், எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் ஒரு நிலைக்கு வருவாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்வது, நான் அந்த ராசியில ஏன், அது எந்த ராசியா வேணாலும் இருக்கட்டும், இந்த ராசியில நான் ஏன் பிறந்தேன், இந்த ராசியில நான் பிறந்திருக்கவே கூடாது, இந்த பிறந்தேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததே எனக்கு தரித்திரம், நான் ஏமாற பிறந்தவன், ஏமாற்றப்பட்டவன், ஏமாந்துகிட்டே இருப்பேன், ஏமாறுறதுக்குன்னே பிறந்திருப்பேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நம் உறவுகள் தவிர்த்து விடவே வேண்டும்.
ம் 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 இந்த நட்சத்திரத்தை ஏன் பிறந்தேன்? ஆ ம் ம் இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நீங்க சொல்லிடுறீங்க.
ஆமா, ஜோதிடம் என்பது ஜோதியின் இடமறிந்து வழிகாட்டுவது.
ம்
பனிரெண்டு பாவகங்கள்ல கிரகங்களுடைய தொடர்பு ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் அமர்ந்திருக்கிறதுனால எந்த கிரகம் உங்க வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை ஒளியை தருவது என்பதை கணிப்பதே ஜோதிடம், ஜோதியின் இடம்.
ம்
ஆக நான் வாழ பிறந்தவன், நான் வாழ்வதற்காகவே வந்தவன், இந்த படைப்பு எனக்காக கொடுக்கப்பட்டது, இந்த நிமிடம் நான் ஆரோக்கியமா இருக்கேன், இந்த காணொலியை பார்க்கிறேன், இதுல போய் பதிவு பண்ற அளவுக்கு தனித்திறமையோட இருக்கேன், தமிழ் நயத்தோட எழுதுற அளவுக்கு திறமையோட இருக்கேன், என் கண்ணு நல்லா இருக்கு, என் காது நல்லா இருக்கு, நான் மருத்துவமனையில இல்லை, நான் சிறையில இல்லை, யாருனால துன்பப்படுத்தப்பட்டனோ அவர்கள் முன்னாடியே நான் வாழ்ந்து காட்டுவேன் என்ற வைராகிய குணத்தை இன்றிலிருந்து தாரக மந்திரமாக நம் உறவுகள் வளர்த்துக் கொள்ளணும்.
ம் அருமை.
அதற்கு மாபெரும் வழிகாட்டி தான் நம் ஞானிகள் கொடுத்த ஜோதிடம்.
நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அதனால தான் பொருளாதார ஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்த நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா
ரெண்டாவது அந்த தனஸ்தானத்துக்கான பாதைகள், நான் வழிகள் கூட சொல்லலை, பாதைகளை நீங்கள் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நேர்களை அதையும் கற்றுக்குவாங்க.
ஆமா, அருமையா. ஜோதிடத்துல இப்ப முதல் முறையா நம்ம வந்து மேஷ ராசி பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக சொல்லுவோம்.
ம் ம்
அதை பல்வேறு பகுதி ஒன், பகுதி இரண்டு, பகுதி மூணுன்னு தொடர் நிகழ்ச்சியாகவே சொல்லுவோம்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
அதுல mesha rasi முதல் ராசி, காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் தலையாய ராசி, ஞானத்தின் சொரூபம் கேது பகவானுடைய அம்சம் பெற்ற ராசி, சுக்கிர பகவானுடைய அம்சம் பெற்ற ராசி, முருகப்பெருமானுடைய அம்சம் பெற்ற ராசி, செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி.
முதல் ராசி. ம் ம்
ஆக மேஷ ராசிக்காரர்கள் இவர்களுக்கு தனபாவகத்தை பத்தி நான் சொல்லியிருந்தேன். இப்ப நம்ம பேசுறது தொழில் பாவகம், ஜீவன பாவகம்.
ம்
உங்களுக்கு காசு வரணும் சரிதான், ஏதோ ஒரு கர்மத்தின் வழி நின்றுதான் அந்த காசு வரும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏதோ ஒரு சேவையை இந்த உலகத்திற்கு நீங்க செய்வதன் மூலியமாக, ஏதோ ஒரு உழைப்பை கொடுப்பதன் மூலியமாக, ஏதோ உங்களுடைய பங்களிப்பை, உங்களுடைய நேரத்தையோ உங்களுடைய உடல் உழைப்பையோ உங்களுடைய ஏதோ ஒரு அறிவையோ நீங்க கொடுப்பதன் மூலியமாகத்தான் உங்களுக்கு பணம் வரும்.
ஆமா ஆமா நிச்சயமா.
ஒரு விவசாயமா இருக்கட்டும், எந்த தொழிலாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய மனம், உடல் உழைப்பு அனைத்தையும் நீங்க போட்டா தான் கர்மம்.
ம்
அதுதான் வள்ளுவர் பெருமானும் சொல்லியிருக்கார், பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கள். பெருமையாக வாழ்வதற்கும் சிறுமைப்பட்டு போவதற்கும் நீங்கள் செய்யும் கர்மா ஒவ்வொரு வினையும் காரணம். அப்ப தொழில் மூலியமாக தான் வினை வருது. அந்த தொழிலை நல்ல பக்குவத்தோட, நல்ல ஆற்றலோட, தனித்திறமைகளோட யாரு எந்த ராசிக்காரர்களுக்கு எது உகந்த தொழில். ஐயா, ஒருத்தருக்கு பாடத் தெரியும், ஒருத்தருக்கு ஆடத் தெரியும், ஒருத்தருக்கு நல்லா பேச தெரியும், ஒருத்தருக்கு நல்லா ஓவியம் வரைய தெரியும், ஒருத்தருக்கு நல்லா நடனம் ஆட தெரியும், ஒருத்தருக்கு தான் கற்றுக் கொடுக்க தன்னுடைய வித்தையை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்க தெரியும், ஒருத்தருக்கு நல்லா வந்து கதை சொல்ல தெரியும், ஒருத்தருக்கு நல்லா எல்லாமே ஒரு ஒரு அதாவது உடல் உழைப்பை கொடுத்து ஒரு விஷயத்தை சாதிக்கிற தனித்திறமைகள் இருக்கும்.
ம்
மலை மேல் ஏறுன்னு சொன்னா கூட அசராம ஏறக்கூடிய திறமைகள் இருக்கும். அத்துணை திறமைக்கும் இன்றைய உலக நவீன உலகத்துல வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு.
ம்
ஜோதிடத்தினுடைய நுட்பமே இப்ப மேச ராசி அப்படின்னு சொல்லிட்டோம்னா இந்த ராசி வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி, அதனால நீங்க வந்து இது நெருப்பு ராசியா இருக்கனால நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலுமே நீங்க செய்யலாம். உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி பகவானா வர்றாரு, சனினா இரும்பு தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலுமே செய்யலாம். அப்படி அல்ல ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஜோதிடம் பார்த்து தான் ஒரு தொழிலை தேர்வு பண்ணணுமா? ஜோதிடம்னாலே நாங்க என்ன கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருக்கோம்? எங்களுக்கு எப்போ அதிர்ஷ்டம் வரும், எப்போ லாட்டரி விழுகும், எப்போ புதையல் போன்ற தனம் கிடைக்கும், எப்போ திடீர் வாய்ப்புகள் உருவாகும், எப்போ எனக்கு கூரையை போச்சுக்கிட்டு கிரகங்கள் வந்து கொட்டும், எனக்கு தெய்வம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட நம்பிக்கை அல்ல ஜோதிடம். நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வாழ்வியல் முறைகளையும் ஞானிகள் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய நுட்பத்தை அறிந்து நமக்கு உண்டான ராசியினுடைய குணம் என்ன, நமக்கு ஜீவன கிரகம் என்ன, இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய போராட்டம் என்ன, இதை எப்படி பலத்தையும் பலவீனத்தையும் பயன்படுத்தி தனக்கான வாழ்வாதாரத்தை அமைத்து பெரிய செல்வந்தராக மாறுவதற்கு சூட்சமங்கள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்திக்கிற நுட்பம் தான் ஜோதிடம். ஆகையினால நான் பத்தோட பதினொன்னா நீங்க இரும்பு தொழில் செய்யுங்க, நெருப்பு தொழில் செய்யுங்கன்னு சொல்லி கடந்து போக விரும்பல.
ம் உபதொழிலாக செய்கிறது என்ன தொழில்னு சொல்லணும்.
தொழில்னு இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு, புதையல் போன்ற தனம் இருக்கு. ஜோதிடத்தில் அப்படி ஒரு பாவகம் இல்லையா? இருக்கு. விபரீத ராஜயோகம்னு இருக்கு, எட்டாம் இடம் கொடுக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு, புதையல் போன்ற தனம் இருக்கு, ஒரு பரிசு பொருள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அது மட்டுமே ஜோதிடம் என்பது ஜோசியம் என்ற வார்த்தையால் நிர்ணயிக்கப்படுவதே அல்ல.
ம் ம்
இப்ப நான் மேசராசிக்கு ஒரு தொழில் காரகத்துவத்தை சொல்றேன், மேசராசிக்காரர்களுடைய பலத்தை சொல்றேன், உங்கள் பலத்தில் இருக்கக்கூடிய அதீத பலத்தையும் சொல்றேன்.
ம் ஆ இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, எனக்கு பத்து ஸ்கில் செட் இருக்கும். அந்த பத்து ஸ்கில் செட்டில் எது நம்பர் ஒன் ப்ரியாரிட்டிஸ் இதுதான், பாக்கி ஒம்போதையும் உங்களுக்கு பேஷனாக வச்சுக்கோங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க அப்படின்னு
பட் உங்களுக்கு வருமானம் வரக்கூடியது இந்த ஒன்றுலேருந்து தான் வருன்றதை சொல்லுவீங்க.
நிச்சயமா.
அருமை.
இப்ப மேசராசி தைரியத்தினுடைய உச்சமான ஒரு ராசி.
ம்
ஐயா, நூறு பேரு கூட நின்று நூறு பேர் உதவி பண்ணி நூறு பேர் செல்வத்தை வந்து உங்களுக்கு கொடுத்து உயர்வதல்ல வாழ்க்கை.
ம்
தனியா நின்று போராடுறதுக்கு, எதையும் சமாளிக்கிறதுக்கு, சவால்களை சந்திப்பதற்கே ஒரு துணிவு வேணும்ல.
நிச்சயமா, நிச்சயமா.
சவால்களை எதிர்கொள்வதற்கு தனித்திறமைகள் வேணும்ல.
ம்
சவால்களை போராடுவதற்கு மனத்துணிவு வேணும்ல.
ம்
இது இறைவன் கொடுத்த பொக்கிஷம் மேசராசிக்கு.
ம்
செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல பிறந்தீங்க, யாரும் உதவணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. நல்லதோ கெட்டதோ தனித்து நின்று போராடுவேன், துணிந்து நின்று போராடுவேன், எதிர்த்து நின்று போராடுவேன், எனக்கு கிடைக்கும் வரை போராடுவேன், இறுதி வரை போராடுவேன், நான் வீழ்ந்தாலும் போராடுவேன்.
ம்
எவ்வண்ணம் வீழ்ந்து கடந்தனோ அவ்வண்ணமே வாழ்க்கையில உயர்ந்து காட்டுவேன். இந்த மனபலம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
மேஷராசிக்கு ம்
செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு இறைவன் கொடுத்த மாபெரும் பலம். இவங்கள்ட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலைக்கு எவ்வளவு எஃபோர்ட் போட முடியுமோ, எவ்வளவு தன்னால ரிஸ்க் எடுக்க முடியுமோ அவ்வளவு ரிஸ்கை எடுக்கக்கூடிய ஒரு விதமான வேகத்தை செவ்வாய் கொடுத்துட்றார். உங்க உடம்புல இரத்த ஓட்டம் நடந்துகிட்டே இருக்க வரையும் தான் நீங்க சமநிலையில இருக்க முடியும்.
ம் ம்
உங்களுடைய மூச்சு உங்களுக்கு உள்ள போய் வெளியில வர வரையும் தான் நீங்க உயிரோட்டத்தோட இருக்க முடியும்.
ம்
மேச ராசினா செவ்வாயினுடைய ஆதிக்கம் ரத்தத்தை ஆதிக்கமாக சொல்லுது, ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஒரு நிமிஷம் நான் ஓய்வு எடுக்கிறேன்னு நிக்காது.
ம்
பத்தாம் அதிபதி ஜீவன ஸ்தானாதிபதி சனி பகவான் வரார், மூச்சு காத்து ஒரு நிமிஷம் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் நிக்காது. அது ரெஸ்ட் எடுத்தா நம்ம வாழ்க்கையில ரெஸ்ட் எடுத்துருவோம், ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்
அப்ப இந்த தொடர்பை பாருங்க. உங்க ராசியாதிபதி செவ்வாய் ஓடுகின்ற ரத்த ஓட்டம், உங்களுக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சனீஸ்வரன் ஓடுகின்ற மூச்சு காத்து, ரெண்டுமே ஸ்பீடுங்கயா.
ம்
மேசராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி ஜீவன ஸ்தானாதிபதி சனி பகவான் வர்றதுனால மந்த புத்தி இருக்கும், தயக்கம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும், எதையும் சாதிக்க வேண்டாம் என்ற எண்ணம் இருக்குன்னு பொதுப்படையா சொல்லி கடந்து போக நான் விரும்பல.
ம்
காற்றுக்கும் வேகம் உண்டு, இரத்த ஓட்டத்திற்கும் வேகம் உண்டு. இந்த ரெண்டு தனித்திறமைகளும் உங்கள்கிட்ட இருக்கு.
ம்
ஐயா, பெரிய பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களை கூட விட்டுருங்க ஐயா. ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் சொல்றேங்க. ஒரு பேருந்து ஓட்டுநர், ஒரு பஸ் டிரைவர், ஒரு மதுரையிலிருந்து சென்னைக்கு ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு பஸ்ஸில் நீங்கள் பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம் ம் ம்
முடிவு பண்ணி ஆப்பில் பார்க்குறீங்க, ரெட் பஸ்ஸில் பார்க்குறீங்க, டிக்கெட் பார்க்குறீங்க, எல்லாம் பார்த்துட்டு என் ஃப்ரண்ட் சீட்டு கிடைக்குமா, பேக் சீட்டு கிடைக்குமா, சென்ட்ரலாக கிடைக்குமா, எனக்கு எது கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும், எமர்ஜென்சி எக்ஸிட் எங்கிட்டு இருக்குது, எதுவும் பிரச்சனை வந்தால் குதிச்சு ஓடிடலாமா, தூக்கி அடிக்காமல் இருக்குமா, முன்னாடி வர்ற வண்டி என்னை இடிச்சிடாமல் இருக்குமா, பின்னாடி இத்தனையும் பா ஏன்னா இன்சூரன்ஸ் போடும்போதே ஒரு பயம் வந்துடும்.
ம் ம்
இத்தனையும் பாதுகாப்பு உணர்வோடு தான் நம்ம பயணம் பண்ணுறோம். ஆனால் அதை ஓட்டுகிற ஓட்டுநர் என்னைக்காவது நான் சேஃப் ஜோனாக உட்காந்ததே, நடுவில் உட்காந்ததே ஓட்டுவேன்னு இயக்க முடியுமா?
இருக்க முடியாது.
ஒரே ஒரு கண்ணாடி தான் ஐயா.
அங்கே ஏசி இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பாட்டை அவனை போட்டுக்கிடுவார். அங்கனங்கன்னு ஒரு முகத்தை கழிக்கிறார், டீயை குடிச்சுக்கிடுவார். ரெண்டு டிரைவர் மாறி மாறி பேசிக்கிட்டே ஓட்டுவாங்க. எதுக்கு லாரி வரும், பஸ்ஸு வரும், குறுக்கு ஆள் வரும், பைக்கில் ஒருத்தர் உள்ளே வருவார், ஒருத்தர் போதையில் இருப்பார், ஒருத்தர் தண்ணி போட்டுட்டு உள்ளே வருவார், ஒருத்தர் கீழே விழுந்து கிடப்பார், பசுமாடு வரும், நாய் வரும், எத்தனை வேணாலும் வரும். நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பயணத்தை ஏன் ஒரு லாரி டிரைவர் ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் பயணம் பண்றார், பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்றார். அப்பேற்பட்ட பயணத்தை நெஞ்சுக்கு நெஞ்சா, நேருக்கு நேரா, மன உறுதியோட முதல்ல அடி விழுந்தா ஏ மேலதாயா விழுகும் அப்படிங்கிறது தெரிந்தும் கூட நம்மளையெல்லாம் தூங்க விட்டுட்டு கண்முழித்து அந்த ஓட்டிட்டு போறார் பாத்தீங்களா? இதெல்லாம் மேஷத்தினுடைய தத்துவம்.
ம் ம் ம்
அந்த துணிச்சலான மனசு எங்க வருது தெரியுங்களா? மேஷத்துல இருந்து தான் பிறக்குது, செவ்வாயிட்ட இருந்து தான் பிறக்குது.
நிச்சயமா நிச்சயம்.
ஒரு இராணுவ வீரர், தனக்கு முன்னாடி ஒரு இராணுவ வீரர் சுட்டு கொல்லப்பட்டார். அந்த இடத்துக்கு நம்ம போனா நாமளும் சுடப்படுவோம் என்று தெரிந்தாலும் கூட எனக்கு பின்னாடி பல கோடி உறவுகள் அங்க தூங்கணும்னு சொன்னா, பல கோடி உயிர்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னா, நான் நெஞ்சுக்கு நெஞ்சா சுட்டாலும் பரவாயில்லன்னு அந்த இடத்துல ஆயுதம் ஏந்தி நிக்கிறதுக்கு ஒரு துணிவு வேணுமே. அந்த துணிவு தான் செவ்வாய். அதுதான் மேஷத்தினுடைய தத்துவம். ஒரு கட்டட தொழிலாளி ஏழு மாடி அடுக்கு கட்டடத்துல நின்று ஒரு சாரத்துல எங்கேயோ உட்கார்ந்து பூசிக்கிட்டு இருப்பார், வர்ணம் பூசிக்கிட்டு இருப்பார். நான் சொல்றது இந்த தொழில்கள் மட்டும் இல்ல, எல்லா தொழிலையும் இருக்கக்கூடிய ரிஸ்க்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு மரணத்துக்கு எதிர நின்று போராட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு பாருங்க.
ஆமாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கட்டட தொழிலாளி மேலே பூசிக்கிட்டு இருக்க கொஞ்சம் அசந்துட்டான்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சுல்ல.
இது எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம்.
அருமை.
அப்ப இவ்வளவு பலம் உங்கள்கிட்ட இருக்கும்போது நீங்க ஏன் பலவீனமா உங்களை நினைக்கிறீங்க?
ம்
இந்த பலம் என்பதே இறைவன் கொடுத்த பரிசு. இதற்கு காரணம் உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் எதையும் செய்யும் துணிச்சலை, எதையும் செய்யும் அதீத வீரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
நிச்சயமா. ம் அதனால தான் செவ்வாயை முதல் அதிபதியாக கொடுத்துருக்காங்க. சுக்கிரனை கொடுக்கல, குருவை கொடுக்கல, யாரையும் கொடுக்கல, செவ்வாயை வந்து மேஷத்துக்கு முதல் அதிபதியாக கொடுத்துருக்காங்க.
ஆ இது குருவை கொடுக்கல. சரி, கண்டிப்பா இதை மூலதனம், இது மூலதனமா வச்சுக்கிறோம். இது தொழில் செய்வதற்கு தேவையான அடிப்படை தகுதி, பணம் சம்பாதிப்பதற்கு தேவையான அடிப்படை தகுதி. செய்யலாமா வேணாமா, போகலாமா வரலாமா, முதலீடு போடலாமா எடுக்கலாமா, இந்த உழைப்பை கொடுக்கலாமா வேணாமா, இங்கே போகலாமா வேணாமா, மாநிலம் விட்டு மாநிலம் போறோமே, நாடு விட்டு நாடு போறோமே, நகரம் விட்டு நகரம் போறோமே, தேசம் விட்டு தேசம் போறோமே, இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறோமே, சொத்தை அழித்து இந்த விஷயத்துக்கு இறங்குறோமே, கடன் வாங்கி போடுறோமே அப்படிங்கிற மனபயம் வந்தா எந்த தொழிலையும் உங்களால் சாதிக்க முடியாது.
ம்
ஆனா எது வந்தாலும் பரவாயில்லன்னு துணிஞ்சு நின்ற போராடுற குணம் நீங்கள் தொழில் செய்வதற்கு தகுதியான ஒரு குணம்.
ம்
சரி, இது பலம். பலவீனம் அப்படின்னு சொன்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தான் உங்களுக்கான கர்மத்தை, உங்களுக்கான தொழிலை, நீங்க செய்யக்கூடிய வாழ்வாதாரத்திற்கான நீங்கள் எடுக்கக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொடுக்குது. உங்களுக்கு அது மேலதான் அதீத ஈர்ப்பும் ஆர்வமும் வரும்.
நிச்சயமா. அப்போ அதுதான் ரெண்டாவது வருமானத்துக்கு அடிப்படையாக இருக்கு.
அதுல என்ன ரெண்டாவது வருமானம்னா பத்தாம் அதிபதி தொழிலை கொடுத்துறாரு. இப்ப சனி பகவான் எடுத்துக்கோங்க, மேஷராசிக்கு நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில தொழில்.
ஆ. ம். ம்.
இப்ப நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் என்ன சொல்லலாம்? ஹோட்டல் தொழிலை சொல்லலாம், டீ கடை தொழிலை சொல்லலாம். அதே மாதிரி நீங்க வந்து எது எங்கெல்லாம் வந்து இராணுவ வீரர்கள், காவலாளிகள், காவல்துறையில் பணிபுரியக்கூடிய மிகப்பெரிய அரசு ஊழியர்கள், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல வர்றாங்க.
ம்.
ஆகச் சிறந்த மருத்துவர்கள், ஒரு சர்ஜன், ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல வர்றாங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் செவ்வாய்க்குள்ள வந்துருது. போர் சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் வந்துருது. போர்னா போர் புரியுது மட்டும் இல்ல, போர் கருவிகள் விற்பது, போர் கருவிகளை தயார் பண்ணும் இடத்தில் வேலை செய்வது. மருத்துவர்னா மருத்துவத்தில் மட்டும் இல்ல, மருத்துவம் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருள்களையும் விற்பவர், வாங்குபவர், கொடுப்பவர், இது அத்துணையுமே இந்த செவ்வாய்க்குள்ள வந்துருது. சனினா இரும்பு, பாறை, நிலக்கரி, பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பெட்ரோலியம், பெட்ரோல் பங்கில் வேலை செய்வது, பெட்ரோல் பங்கை நடத்துவது. இந்த இடத்துல ரெண்டு கவனம் வச்சுக்கோங்க.
ம்.
பெட்ரோல் பங்கில் வேலை செய்யறது, பெட்ரோல் பங்கை நடத்துறது. ஹோட்டல் தொழிலில் வேலை செய்யறது, ஹோட்டலை நடத்துறது. மருத்துவராக இருக்கிறது, மருத்துவருக்கு உதவியாளராக இருக்கிறது. ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் இருக்கா? இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ராசியாதிபதி குணத்தை கொடுத்துட்டாரு, ஜீவனஸ்தானாதிபதி தொழிலை கொடுத்துட்டாரு. அந்த தொழிலில் நீங்கள் எந்த உச்சத்தில் இருப்பீர்கள் என்பதை அந்த பத்தாம் பாவத்தில் இருக்கும் கிரகம், பத்தாம் பாவத்தை பார்க்கும் கிரகம் தான் முடிவு பண்ணுது.
அருமை. ம்.
இப்ப பத்தாம் இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துருக்கிறாருன்னா இரும்பை கொடுத்துறாரு, ஒரு தொழிலை கொடுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு டீ கடை நடத்துகிற தொழிலாளர், மேசராசியில பல்வேறு தொழில்காரத்துவம் இருக்குது, அது சுய ஜாதகம் முடிவு பண்ணும். ஒருத்தர் ஒரு டீ கடை நடத்துறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை இரவு நடத்துகிற டீ கடைன்னு ஒன்று இருக்கு.
ம்.
பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காப்பி சுக்குமல்லி காப்பின்னு ஒருத்தர் சைக்கிளை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பார், விடிய விடிய
சென்னையிலே பார்த்தீங்கன்னா ரோட்டில் இரவு நேரத்தில் நிறைய பேர் டீ வித்துட்டு இருக்காங்க.
சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க ஒரு அறநூறுவா எழுநூறுவா வெளியே இருக்குள்ள சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க.
சம்பாரிச்சு எடுத்து போகணும். ஆமாம்.
அவங்களுக்கு சனி பகவான் அந்த தொழில் ஸ்தானத்தை எங்கோ இருந்து அது ஒரு பகை அஸ்தமனம் பெற்றோ நீசம் பெற்றோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்படிங்கிற இரவு நேர தூக்கத்தை கெடுத்து கடினமான உழைப்பை கொடுத்து கம்மியான ஊதியத்தில் அந்த வருமானத்தை அவர் ஈட்டுறார்.
ம். காலையில் வேலை வரைக்கும் போவார்.
வேலை வேலைக்கு போயிடுறாரு.
ஆமாம். இப்போ ரெண்டாவது வருமானத்துக்கு கரெக்டு, புரிஞ்சிருச்சு.
இப்போ வந்துருதுங்களா? இதையே அந்த சனீஸ்வர பகவானையே புதன் பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
அதே டீயை ஒருத்தர் ஆப்பில் போடுறார்,
ஆமாம் ஆமாம், புரியுது. ம்.
ஆப்பில் போடுறார்.
ம்.
நீங்கள் உட்கார்ந்த இடத்துல ஆப்பில் போட்டு டீ வேணுங்கிறீங்க. அந்த டீ ஒரு பேக்கிங்கோட அழகா ஒரு நடிகர் படத்தை எல்லாம் போட்டு ரொம்ப அன்னைக்குள்ள ட்ரெண்டோட உங்கள்கிட்ட வந்து மதிப்பு கூட்டப்பட்டு ஒரு விலை கொடுத்து உங்கள்கிட்ட வருது.
ம். நிச்சயமாக நாலு டீ இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறோம் நாலு டீ. ம்.
அதை வந்து அந்த ஜாதகத்துல யோக கிரகம் எங்கேயோ இருந்து பார்க்குது. அதே டீ துளியில அவர் ஸ்மார்ட்டா ஈஸியா சம்பாதிக்கிறதுக்கான டெக்னிக்கினுடைய நுட்பத்தை அவர் பயன்படுத்திக்கிறார்.
ம்.
அதே இடத்த உங்களுக்கு சந்திர பகவான் பார்த்துறார். அந்த சந்திர பகவான் எங்கிருந்து பார்க்குறாருன்னா ஒரு நல்ல நட்பு வீடுகள்லேருந்து பார்க்குறார். சுக்கிரன் பார்க்கனார்னா அதே டீயை ஏலக்காய் டீ, மசாலா டீ, இஞ்சி டீன்னு வாசனாதி திரவியங்களை கொஞ்சம் கலந்து ஸ்பெஷலாக அவர் விற்கும் போது அந்த கடையை தேடி வந்து குடிக்கும் அளவுக்கு சூழ்நிலைகளை உருவாக்கிறார்.
ம். ம். ம்.
ஒரு டீக்கே இத்தனை வித்தியாசம் இருக்கு,
ம். ஸ்டார் ஹோட்டலில் போனால் இன்னும் கூடுதல்.
இன்னும் கூடுதல்.
ஆ.
இதையே வந்து உங்களுக்கு ராகு பகவான் பார்க்குறாருன்னா அதே டீ கடை எம்எல்எம் மாதிரி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி பிரான்ச்சஸ் ஆயிருது.
ம். ஓ.
ஒரு பேர்ல இருக்கக்கூடிய டீ கடை பல்வேறு ஊர்களில் அதே பேர்ல ஏஜென்சியா விடப்பட்டு அவங்க எடுத்து அந்த பிராண்டுக்காகவே அந்த பிசினஸை நடத்தக்கூடிய சூழ்நிலைக்கு வர்றாங்க.
ம். ம்.
இந்த பிராண்டு டீ தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வழியேக்க போய் குடிக்கும்படியா. இப்போ நிறைய நிறுவனங்கள் பேரை நம்ம சொல்ல முடியாது. பல்வேறு நிறுவனங்கள் சாலையோரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி காப்பி, இந்த கருப்பட்டி காப்பி, இந்த காஃபி, இந்த இதுன்னு போடும் பொழுது அந்த பிராண்டிங்காக காரை நிறுத்தி குடிக்கிறாங்க. அப்போ இது எப்படி தொழில் பாவகத்தில் நீங்கள் டீ கடை வைங்க வெற்றி ஆவீங்கன்னு சொல்ல முடியும்?
புரியுது.
ஐயா, உங்களுக்கு தொழில் பாவகத்தில் இருக்கும் கிரகம் ஒரு தொழிலை கொடுக்கும், அதை பார்க்கும் கிரகம் எந்த நிலையிலிருந்து நீங்க செய்ய வேண்டுங்கிறத கொடுக்கும், அதை எந்த கிரகம் பார்க்குதோ எந்த எல்லை வரை நீங்க செய்ய முடியுங்கிறத கொடுக்கும்.
ம். ம். எல்லா நேரத்துலையும் இது பண்ண முடியாது.
அங்கேதான் தசாபுத்தின்னு வந்து நிக்குது. இப்ப மேஷத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அஸ்வினியில பிறக்கிறார்.
ஆ.
அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னா கேதுல பிறக்கிறார். சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகுன்னு தசாபுத்தி மாற மாற உங்க ஐடியா மாறிக்கிட்டே இருக்கும், சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், சந்தர்ப்பங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், நீங்க வாழ்வியல் முறைகள் மாறிக்கிட்டே இருக்கும். பரணி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறார். மேஷத்திலே பிறக்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலா கலைத்துறையில ஒரு ஆர்வம் வந்துடும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால நான் சினிமாவில் சாதிக்கணும், மீடியாவில் சாதிக்கணும், சோசியல் மீடியாவில் நான் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்போ சினிமா துறைக்குள்ள அவர் போகும்போது தியேட்டரில் டிக்கெட் கவுண்டரில் கொடுக்குற ஒரு முதற்கொண்டு உச்சபட்ச கதாநாயகன் முதற்கொண்டு சுக்கிரனின் ஆதிக்கத்தில் தான் வர்றாங்க.
ம்.
அவர் எங்கே வேலை செய்யணும்னு கேட்டால் கோடம்பாக்கத்தில் இருப்பான் பாரு. உச்சபட்ச நட்சத்திரமும் கோடம்பாக்கத்தில் தான் இருப்பார், டிக்கெட் கொடுக்குறவரும் கோடம்பாக்கத்தில் தான் இருப்பார். ஆனால் சுக்கிரன் எந்த நிலையிலிருந்து உங்களை பார்க்கிறாரை பொறுத்து தான் உங்களுடைய உயர்வு தாழ்வு நிர்ணயம் பண்ணுது.
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் சனி பகவானா வர்றதுனால இந்த ட்ராக்குக்குள்ள இப்போ உடனே நம்ம கார்த்திகை நட்சத்திரத்துக்காரவங்க சொல்லுவாங்க, அஸ்வினிக்கு சொன்னோம், பரணிக்கு சொன்னோம், கார்த்திகைக்கு சொல்லலையே அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனை அதிகமாக கொண்டு பிறக்கிறாங்க மேஷத்தில். அப்போ வந்து அவங்களுக்கு முதல் திசை சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை அப்படின்னு ஒரு திசை வரும். பெரும்பான்மை இவங்க நான் சொந்த தாய்மொழி சொந்த நாடை விட்டு நான் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், அப்படி இல்லைன்னா இங்கே இருந்துக்கிட்டு ஒரு ஐடி நிறுவனத்திலேயோ ஏதோ ஒரு தொழில் நிறுவனத்திலேயோ உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டவர்களோடு ஒரு கம்யூனிகேஷன் பண்ணி கமிஷன் தரகு பண்ணி சம்பாதிக்கக்கூடிய தொழிலுக்குள்ள வர்றாங்க. ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய தொழில் பண்றவங்க, அங்காரகன் என்று சொல்லக்கூடிய பூமிகாரகனை மையமாக கொண்டு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை தீர்த்து அதன் மூலியமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள், பெட்ரோல் பங்கு நடத்தி அதன் மூலியமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள், கனிம வளங்களை பயன்படுத்தி அதன் மூலியமாக சம்பாதிக்கிறவங்க, இரும்பு எஃகு ஆலைகளில் சம்பாதிக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே அந்த மேஷம் சனி தொடர்புக்குள்ள தான் வர்றாங்க. அப்போ நீங்கள் உபத்தொழிலில் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமை, செவ்வாயினுடைய தனித்திறமை உங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. ஆனால் அந்த இடத்துல சனி பகவான் ஒரு லாக் வைக்கிறாரு.
தொழிலை தேர்வு பண்ணிடுறோம், உங்கள் ஜாதகத்துக்கு இந்த மாதிரி தொழிலை முடிவு பண்ணியாச்சு. அப்போ இந்த இடத்துல அந்த தொழில் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வந்து இரட்டிப்பாகி லாபம் வரணும்னு சொன்னால் லாப கிரகமும் சரியாக இருக்கணும்.
ம்
அப்போ மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்ததிபதி சனி பகவானா வர்றாரு.
ம்
தொழிலை கொடுத்தவரே லாபாதிபதியாகவும் வர்றாரு. மேசத்தில் ஜனித்தவருக்கு கெடுதிமத்த செய்திடுவான் கதிரோன் பிள்ளை, அகம்பொருள் நிலமும் ஈந்தாள் அவன் விதியும் குறையுமடா, அன்பாய் கேளு கேளப்பா கோணத்தில் இருக்க நன்று கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா.
ம்
சனி பகவான் கேந்திர ஸ்தானங்களில் பலமாகி உட்கார்ந்துட்டாருன்னா நீங்க எவ்வளவு துணிச்சலோட எல்லாம் போராடி கடைசியில போய் ஒரு நாள் லீவுக்கு நீங்க வாங்க வேண்டிய ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸுக்காக அந்த முதலாளிகிட்ட கால் கடக்க அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு அந்த லீவை வாங்குறதுக்கு விருப்ப ஓய்வு எடுக்கிறதுக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை இறைவன் கொடுத்த அந்த அற்பி அற்புதமான இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான பொக்கிச உடம்பை நேரத்தை அடமானம் வைத்து, தவறாக சொல்லலை நான், அடமானம் என்பதன் அர்த்தம் என்னன்னா நம்ம நேரத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடமானம் வைத்து நீங்க இங்க வேலை பார்க்குறீங்க. ஒரு செக்யூரிட்டி காவலாளி, நான் சுதாரணமாக சொல்றேங்க, விடிய விடிய கண் முழிச்சு ஒரு ஆள் வேலை பார்க்குறாரு. யாரும் போய் தாக்குனா ஃபர்ஸ்ட் அடி வாங்குறது அவர் தான் அடி வாங்குவார்.
அவர் தான் வாங்குவார், அவர் தான் வாங்குவார்.
வீட்டுக்குள்ள முதலாளி தூங்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உயிரை துச்சமாக நினைத்து அந்த இடத்துல தைரியத்தோட வேலை செய்யணும். ஆனா அவருடைய சம்பளம் எவ்வளவு?
பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா
ஒரு இராணுவ வீரருடைய சம்பளம் எவ்வளவு? கம்மியான ஊதியம் நாற்பது.
முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா அந்த இல்லை கொஞ்சம்.
ஒரு டிரைவருடைய சம்பளம் எவ்வளவு?
ஒரு நாளைக்கு போயிட்டு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா,
ஒரு கட்டிட தொழிலாளியினுடைய சம்பளம் எவ்வளவு?
ஆயிரரூவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
கடினமான உழைப்பை கொடுப்பவர்களுக்கெல்லாம் கம்மியான ஊதியம், டெக்னிக்கலா உழைப்பவர்களுக்கெல்லாம் அதிகப்படியான ஊதியம்.
நிச்சயமாக இப்போ நிறைய எம்எல்சி எல்லாம் மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்கல்ல.
அப்ப இந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு போய் ஆளாக்கி மட்டப்படுத்தி ஒரு லீவையும் ஒரு விடுமுறையும் உங்களுக்காக வர வேண்டிய வருமானத்தையும் கேட்டு பெற வேண்டிய நிர்பந்தத்தில் வைப்பவர் சனி பகவான்.
ம்
அவரே உங்களுக்கு லாபாதிபதியா வந்து பாதகமா உட்கார்ந்துருக்கும் பொழுது அதைத்தாங்க ஜோதிடம் சொல்லுது. ஏதோ ஜோதிடம் என்பது தொழிலுக்கும் வருமானத்திற்கும் எதிரானது இல்லை, தொழிலை தேர்வு பண்ணுவதற்கும் வருமானம் வருவதற்கான வழிகளை கண்டுபிடித்துக் கொள்வதற்குமான ஒரு நுட்பமான செய்தி தான் ஜோதிடம். அப்ப உங்களுக்கு இந்த சனி பகவானும் இந்த செவ்வாயும், செவ்வாய் வேகத்தை கொடுத்தாலும் சனி மந்தத்தை கொடுத்தாலும் சனி ஒருத்தட்ட கொண்டு அடிமையாக்க வேண்டிய நிர்பந்தத்தை கொடுத்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகள் என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன, அதற்கான தெய்வ முறைகள் என்ன, அதிலிருந்து எப்படி நம்ம தப்பித்துக் கொள்வது என்பதை சொல்வதற்கு தான் இந்த பகுதி காணொலி.
நிச்சயமா நிச்சயம்.
அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற கிரகம் பார்க்கிற கிரகத்துக்கு தகுந்த தொழிலை ஒரு உபத்தொழிலாக நீங்கள் வந்து இன்னைக்கு விதிவசத்தால் உங்களுடைய நேரம் உங்களுடைய குடும்பம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலை அப்படியே விட்டுட்டு வெளியில் வந்துட முடியாது. அதை நம்பி ஒரு வாடகை கொடுக்கணும், அதை நம்பி குடும்பத்துக்கு செலவு பண்ணணும், அதை நம்பி ஒரு இஎம்ஐ கட்டணும், இத்தனை பிரச்சனைகளும் இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு தசாபுத்தியில் ஒரு தசாபுத்தி வந்து ஏதோ ஒரு தொழிலை கொடுக்குறேன்னு இங்கே தயாராக உட்காந்துருக்கும்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு அழகாக எங்கள் ஊரில் ஒரு நல்ல டெய்லரிங் வேலையில் ஒருத்தர் இருப்பார்.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் தச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சாதாரணமாக ஒரு பேண்ட் சட்டை தைக்கிறதுக்கு எழுநூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் கூலி வாங்குறாங்க.
ஆ, மொத்தத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வந்துருங்க பேண்ட்டு சட்டை தைக்கிறது.
வந்துடுற வந்துடுறாங்க ரெண்டு.
ம்.
இதை வந்து அவர் தச்சு முடிக்கிற ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிடறாரு.
ம்.
உச்சபட்சமாக இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில் வேகமாக தச்சிடலாம், தச்சு முடிச்சிடறாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்தில் சம்பாரிச்சிடறாரு. ஆனால் அவர் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்காரம்மா ஏதாவது பொருள்கள் வாங்கணும்னாலோ, ஏதாவது காய்கறி வாங்கணும்னாலோ, ஏதோ ஒரு ஷாப்பிங் பண்ணணும்னாலோ அவங்கள நம்பி காசு கொடுத்து விட மாட்டார். கடையை அடைச்சிட்டு நான் கூட வருவேன்னு போவார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க அதிகமாக செலவு பண்ணி போடுவாங்க, நான் பார்த்து பார்த்து எங்கே கம்மியாக இருக்குமோ அங்கே வாங்குவேன் மாறி அப்படின்னு கூட போகிறார்.
பாபநாசம் கமலஹாசன் மாதிரி. ம். ம்.
கூட போயிட்டு ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பேரமெல்லாம் பேசி ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய அந்த ஷாப்பிங் பொருளை ஒரு ஐநூறுரூவா குறைச்சி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி பார்த்தியா அப்படின்னு வந்து உட்கார்றாரு.
ம்.
இவர் பணம் ஈட்டுவதற்கு தகுதியான நபரா?
மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு குணம் இருக்குங்கிறத அருமையாக சொல்லிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு காய்கறி வாங்கினாலும் பத்து மணி நேரம் கூட நடந்து போய் வாங்கிட்டு வரேன்பாங்க.
ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அங்கே கொஞ்சம் விலை கூட இருக்குங்கிறதுனால எங்கே ஐம்பது ரூபா கம்மியாக கிடைக்குமோ, நீ கஷ்டப்பட்டாதான் உனக்கு தெரியும்னுலாம் சொல்லக்கூடாது, பொதுவாக நான் சொல்கிறேன்.
ஆ.
எங்கே கம்மியாக இருக்குமோ அங்கே உள்ளே பூந்து பூந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தை செலவு பண்ணிட்டு வந்து வாங்கிடுறாரு.
ம்.
அதான் ஒரு திறமைன்னு சொல்லிடுறாரு. உங்களுக்கு மன அழுத்தம் இருக்குது, நான் இந்த மாதிரிலாம் ஷாப்பிங் பண்ணால் எனக்கு மன அழுத்தத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறேன்னு சொல்லி போகிறது வேற. நான் திட்டமிட்டு என் கடையை பூட்டிட்டு ரெண்டு மணி நேரம் நான் தைக்கிற வேலையை கெடுத்துட்டு நான் போய் ஐம்பது ரூபா கம்மியாக வாங்கி கொடுப்பேங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்.
ஆமாம், இங்கே உட்காந்தாலும் சம்பாரிச்சு போடலாமே.
இங்கே உட்காந்தா ரெண்டு மணி நேரம் புதுசாக ஆர்டர் கொடுக்குறவங்க வருவாங்க, தைக்க கொடுத்தவங்கள்ட்ட கெட்ட பேர் இல்லை, ஏற்கனவே தைக்க கொடுத்தவங்கள்ட்ட தச்சிடலாம்.
ம்.
மூவாயிரம் ரூபா சம்பாதிக்கிற தொழிலை விட்டுப்புட்டு முந்நூறுரூவாயை மிச்சப்படுத்துறேன்னு போய் மூணு மணி நேரம் கால் கெடுக்க காத்திருக்கிறதுக்கு பேர் திறமைன்னு சொல்றதா?
இல்லை இல்லை இல்லை.
இங்கே தான் ஏன் தோத்து போறாங்க.
ம்.
இவங்க சின்னதை காப்பாத்துறேன்னு சொல்லி பெரிய விஷயத்தை கோட்டை விட்டு விடுவார்கள்.
உண்மை உண்மை.
அந்த சனி பகவான் இந்த தன்மையை கொடுக்குறாரு. இது ரெண்டுக்குமான தொடர்பை நீங்க கண்ட்ரோல் பண்ணி அதுக்கான தெய்வத்தை பிடித்து வழிபாடு பண்ணி தொழிலை கையில் எடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள்.
ம். ரெட்டிப்பு வருமானம் பல மடங்கு வரும்.
பல மடங்கு வரும், உபதொழில் மூலியமாக வருமானம் வரும். எனக்கு தெரிந்து நிறைய அரசு ஊழியர்கள், நிறைய தொழில் பண்ணுறவங்க உபத்தொழில்னு ஒன்றை தனியாக வச்சிருக்கிறாங்க.
நிச்சயமாக எல்ஐசி ஏஜென்ட்டாக இருக்காங்க, இல்லை ரியல் எஸ்டேட்டில் ஒரு பார்ட்டாக உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய உபத்தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த உபத்தொழில்னால ஏமாற்றம் அடைந்தவர்களும் இருக்காங்க.
ம்.
அதுக்கு காரணம் தான் நான் சொல்கிறேன் தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ இப்போ மேஷராசிக்கு ஏழரை சனி வர நேரத்தில் உபத்தொழிலை பண்ணின்னு நீங்களே இறக்கி விட்டு எங்களை கொண்டு போய் ஆளை குழி தோண்டி புதைக்க பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏழரை சனி என்பது சுற்றுக்களுடைய கணக்கு இருக்கு. மேஷராசிக்கு ஏழரை சனி என்ன செய்யும், அதனுடைய தாக்கம் என்னன்னு நம்ம தெள்ள தெளிவாக காணொலியில் போடுவோம். அதற்கும் வாழ்வாதாரத்திற்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்.
நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு போகவே முடியாது.
ம்.
உங்களுக்கு வாழ்க்கையினுடைய சக்கரமே எப்படி இருக்குன்னா, ஒரு தசை பத்தொன்பது வருஷம் சனி திசை நடக்குது அப்படின்னா அதுக்குள்ள புத்திகள் மூணு வருஷம் ரெண்டு வருஷம் அந்தாரம்னு வரும்.
ம்.
தசா புத்தி அந்தாரம் சூட்சமம் பிராணன் அர்த்த பிராணன்.
வந்து போகும். இதுல ரெண்டு தசாபுத்திகள் உங்களை டக்குன்னு காப்பாற்றி விட்டுரும். அந்த திசைக்கே தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான சம்பாத்தியத்தை அந்த ரெண்டு தசாபுத்தி கொடுத்துரும்.
ம்
நீங்க அந்த ரெண்டு தசாபுத்தியை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா பாக்கி இருக்கிற பதினாலு வருஷத்தை ஓட்டிடலாம்.
ம்
இப்படிலாம் சில கணக்குகள் இருக்கு. அதை பயன்படுத்தி நம்ம தொழிலை தேர்வு பண்ணி இறங்கினா சூப்பராக இருக்கும். மெயினாக உங்களுக்கு வேகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் முருகப்பெருமானை பிடிச்சுக்கணும். தடையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் காலடியில் போய் விழுந்தரணும். சனி பகவான் தான் தொழில் கொடுக்குற கடவுள், அவர் தான் லாபம் கொடுக்குற பாதகாதிபதியாக வர்றதுனால எனக்கு தொழிலை கொடுத்ததெல்லாம் சரி, ஆனால் என்னுடைய நேரத்தையும் உழைப்பையும் இன்னொரு இடத்துல நான் அடமான வைக்கும் சூழ்நிலையை எனக்கு ஒரு பொழுதும் கொடுக்க கூடாது ஈஸ்வரா அப்படின்னு போய் வேண்டும்.
ம் ம் ம்
அப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இவங்க ஒரே நாளில் முருகப்பெருமானையும் சனீஸ்வர பகவானையும் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா.
செவ்வாய் சனி சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு அதிகம் போகணும். வைத்தீஸ்வரன் கோவில் ஒரு முறையாவது மேஷராசிக்காரர்கள் ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கும் பொழுது தொடங்கும் பொழுது கண்டிப்பான முறையில் போயிட்டு வரணும். பழனியில் இருக்கக்கூடிய திருஆவினன்குடி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் சனி பகவானையும் தரிசித்து வரணும். திருப்பரங்குன்ற கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் சனி பகவானையும் தரிசனம் பண்ணி வரணும். நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனையும் சனீஸ்வரனையும் தரிசனம் பண்ணி வரணும். சனிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானையும் சனீஸ்வரனையும் தரிசனம் பண்ணி வரணும். தொடர்ச்சியாக செய்ய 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 செவ்வாயினுடைய வேகமும் சனீஸ்வரனுடைய தடையும் உங்களுக்கு உடைபட்டு இந்த பவர், இந்த வேகம், இந்த உத்வேகம், இந்த தைரியம், இந்த மந்தத்தன்மையினால இந்த மந்தத்தன்மை மங்கி போய் இது வந்து மாபெரும் வெற்றிகளை கோடிகளை உங்களுக்கு குவித்து கொடுக்கக்கூடிய ஒரு பலத்தை உங்களிடத்துல கொடுக்கும்.
ம் நிச்சயமாங்க, நிச்சயமா.
அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் கொடுப்பார்.
நிச்சயமா. இப்போ நம்ம சொல்லியிருப்போம் ரெட்டிப்பு வருமானத்துக்கு என்னென்ன பிஸ்னஸ் கூட சொல்லியிருக்கலாம். பட் எந்த கிரகம் பார்க்குதுன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஒருத்தருக்கு தொழிலை தேர்வு பண்றதுக்கு முன்னாடிங்க அவங்களுடைய சுய ஜாதகத்துல ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் உட்காந்துருக்கும், பாவ கட்டத்தில் போய் எங்கேயாவது மாறிக்கிறோம், அது தொழிலை மாற்றி அமைச்சு விட்றோம்.
ம் ம் மாறி இருக்கும். ஆமாம்.
அப்போ அது தெரியாமல் நம்ம போய் பொதுவாக இதை செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது ஆழம் பார்க்காம காலம் விட்ட மாதிரி அவங்களுடைய ஆழம் எவ்வளவுன்னு தெரியாமல் உள்ளே இறக்கி விடுற மாதிரி ஆகி போயிடும்.
ம் ம் ம்
அப்போ சுய ஜாதகம் பலன் தரும். இருந்தாலும் மேஷராசிக்கு சொல்லக்கூடிய தொழில் நெருப்பு தொழில், அக்னி தொழில், உணவு தொழில், சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய தொழில் இரும்பு தொழில், கனிம வளகை தொழில், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில். மேக்சிமம் இது சார்ந்த தொழில்கள் உங்களுக்கு அமையும். இதில் உங்களுடைய தனித்திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம்.
நிச்சயமாங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்க ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
Thanks.